அமெரிக்கா உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடாக இருக்கிறது. ஆண்டிற்கு இருபத்தி ஆறு ட்ரில்லியன் அமெரிக்க டாலரோடு உலகளாவிய ஜிடிபியில் சுமார் இருபத்தி ஐந்து விழுக்காட்டை கொண்டது. ரஷ்யாவின் GDP இரண்டு புள்ளி இரண்டு ட்ரில்லியன் மட்டுமே. இது உலகின் முதல் பத்து இடத்தில் கூட இல்லை. அமெரிக்க பொருளாதாரம் தொழில்நுட்பம், நிதி, சுகாதாரம், உற்பத்தி மற்றும் வலுவான நுகர்வோர் மையத்தை மையமாக கொண்டு வளம் பெற்றிருக்கிறது. ரஷ்யாவின் பொருளாதாரம் பெருமளவில் இயற்கை வளங்களை அடிப்படையாக கொண்டது. குறிப்பாக எண்ணெய் மற்றும் நிலக்கரி இந்நாட்டின் ஏற்றுமதியில் அறுபது விழுக்காடு ஆகும். அமெரிக்காவில் தனிநபர் வருமானம் எழுபத்தி ஒன்பதனாயிரம் டாலராக இருக்கும் நிலையில் ரஷ்யாவின் தனிநபர் வருமானமோ பதினைந்தாயிரம் டாலர் மட்டுமே. அமெரிக்கா உலக அளவில் வணிகம், முதலீடு, அமெரிக்க டாலரின் முக்கியத்துவம் ஆகியவற்றால் பெரும் பொருளாதார செல்வாக்கை கொண்டிருக்கிறது. ரஷ்யாவின் செல்வாக்கு அதன் ஆற்றல் வளங்கள் மற்றும் புவியியல் அரசியல் சூழ்நிலைகளில் இருந்து வருகிறது. ஆக மொத்தத்தில் அமெரிக்காவின் பொருளாதாரம் மிகவும் பெரியதாகவும் பல்துறையாகவும் இருக்கிறது. இது உலக அளவில் அதற்கான முதன்மை நிலையை வழங்குகிறது. ரஷ்யாவின் பொருளாதாரம் அதன் ஆற்றல் வளங்களில் வலிமை பெற்றாலும் அதனை அமெரிக்காவோடு ஒப்பிட முடியாது என்பதும் குறிப்பிடத்தக்கது.